ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு ஆவாரம் பூ பொடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆவாரம் பூ பொறிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம் காட்டு சைடில். இது வந்து கிராம சைடில் பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். நீங்கள் டவுன் சைடில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா கிராம சைடுக்கு எப்போவாவது வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆவாரம் பூ வந்து வேலி சைடெல்லாம் இருக்கும். அதை பொறிச்சிட்டு போய் நீங்கள் ஹோம்மேடாகவே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்குறது வந்து அவ்வளோ வந்து பெனிஃபிட் இருக்காது. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஆவாரம் பூ கிடைக்குதோ அவ்வளோ வந்து பொறிச்சிக்கலாம். நான் பொறிச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொடியெல்லாம் வந்து நம்மளே வந்து தயார் செய்யலாம். அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்குது. இப்போ இதை நம்ம வந்து கா காய வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் இருக்கிற அந்த செடி கோலுகள்லாம் எடுத்துக்கலாம். வெறும் பூ மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. பூவு அந்த அது பூக்குள்ளே இருக்கிற அந்த மகரம் தான் இந்த இதுன்னு தான் நம்மளுக்கு தேவை. இப்போ இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆவாரம்பூ பொடியில் பார்த்திங்கன்னா வந்து டீ வச்சு நம்ம குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். குடல் புண் இருந்தாலும் இது வந்து ஆற்றி கொடுக்கும். ஃபேஸ் பேக்காக போட்டால் வந்து அதை விட வந்து முகம் வந்து தங்கம் மாதிரி ஜொலிக்கும். தங்கம் வந்து எந்த நிறமோ அதே நிறத்தில் ஆவாரம் பூவும் இருக்கும். ஆவாரம் பூவை பார்க்கையில தங்கம் மாதிரியே மின்னும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு பாருங்க இந்த அளவுக்கு வந்து தலையை கிடச்சிருக்கு. இது வந்து வேஸ்ட் ஆகாது. இதுக்கு இது வந்து நான் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ பாருங்கள் பூ வந்து இவ்வளோ ஒன்றா கிடச்சிருக்குது. இப்போ இதை நம்ம வந்து நல்லா வந்து ஒரு நிழல்லையே வச்சு நம்ம காய வச்சுக்கலாம். மூணு நாள் நாலு நாள் ஆகும் இது காயறக்கு. இந்த பூ வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கே. எனக்கு வந்து இந்த க அந்த தலைகள்லாம் வந்து போக இவ்வளோ வந்து கிடச்சிருக்குது. இப்போ இதை நல்லா காய வச்சுக்கலாம். ஆவாரம்பூ பொறிக்கையில் நம்மளுக்கு தலையும் அந்த வந்து மொக்கு இதெல்லாம் கிடைக்கி. இது வந்து நம்ம வந்து ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் காய வச்சு வைக்கையில் எனக்கு வந்து இப்படி பண்ணையில் வந்து பாருங்கள் இந்த கையில் அழுத்தம் கொடுக்கையில் நல்லா வந்து பொரிஞ்சு விழுகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சு எடுத்துக்கலாம். பெரிய ஜாரில் போடுறத விட இந்த மாதிரி சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா பவுட்ரு வந்து சீக்கிரம் கிடைக்கும். அது வந்து வெளியில் வந்து அவ்வளோவா வராது. இப்போ இதை நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு இந்த பவுட்ரு எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் பவுட்ரு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு சல்லடையில் வச்சு நம்ம சலிச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் அதை நம்ம மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு பவுட்ரு வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. இப்போ இதை நம்ம வந்து நல்லா ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னராக இருந்தாலும் சரி, கண்ணாடி பவுலாக இருந்தாலும் சரி, அதில் நல்லா வந்து டைட்டாக மூடி டைட்டாக வர அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ வர இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி படக்கூடாது, கைப்படக்கூடாது. இது ஹோம்மேடாக நம்ம வீட்டிலையே வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கு பார்த்திங்கன்னா பால் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பால் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா வந்து தண்ணி வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சு அதை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணையில் முகம் வந்து சூப்பராக இருக்கும். ஆவாரம்பூ பொடி பேக் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் வந்து ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக கிடைக்கும். நம்மளுக்கு முகம் பார்த்திங்கன்னா நம்ம கோல்டன் ஃபேஷியல் பண்ண ஃபீலிங் வந்து வரும். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.